தமிழ் நீதி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று விஜயோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதை பற்றி நிறையா சேனலில் நிறையா பேர் நிறையா விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க, சொல்கிறாங்க. நான் ஒரு மக்களாக இருந்து, நான் சேனல்காரனோ இல்லை வேற எந்த பத்திரிகைக்காரனோ கிடையாது, பொதுமக்களில் ஒருத்தவனாக இருந்து தான் இதை நான் பேசுகிறேன். இப்போ எப்படி கரூரில் இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களோ, அதில் ஒரு பொதுமக்களாக இருந்து ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்களோ, அது மாதிரி இது என்னுடைய உரிமை, என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். இது வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது நான் வந்து என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு சேனல் மூலியமாக தெரியப்படுத்தணும்னு இந்த தமிழ் நீதி சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாம் கரெக்டு தான். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் சார்லாம் வந்து பார்த்திங்கன்னா படங்களில் ஆரம்ப காலங்களில் அவங்க அப்பா அவரை வளர்த்து விட்டார், வந்தார், போனார், வந்தார், நிறையா விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம இப்போ பேசி வர வேண்டிய தேவையில்லை. இப்போ பொதுக்குழுவை பற்றி பார்ப்போம். இது வந்து பொதுக்குழு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பொதுக்குழு கிடையாது. இது திமுக எதிர்ப்பு பொதுக்குழு கூட்டம். அப்படிதான் இதுக்கு நம்ம வந்து சொல்லணும். இது ஏன்னா நான் திமுகன்னு இல்லை, எந்த இப்போ அவங்க வந்து ஒரே ஒரு கட்சியை மட்டும்தான் தாக்கி பேசிட்டு இருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா, இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த அவருடைய தலைவா படம் சரியா இதாகாதப்போ அம்மாவுக்கும் அவருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அதிமுகல இருந்த ஜெயலலிதா அம்மையாருக்கும் இவருக்கும் சில இது நடந்தது. அப்போ கை கட்டி நிற்க வச்சாங்க. அப்படி பார்க்க போனால் இவர் சட்டப்படி பார்க்க போனால் அதிமுக மேலே தான் ரொம்ப கோபமாக இருக்கணும், ரொம்ப இதாக இருக்கணும், நான் வந்து அவங்கள தான் எதிர்ப்பேன் அப்படிங்கணும். ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா அவங்களோட தான் படங்கள் நடித்தார், அவங்க பேனர்லலாம் இது பண்ணார், எல்லாம் பண்ணார். திடீர்னு அவங்கள ஏன் இப்படி இப்படி எதிர்க்கிறாரு, இவ்வளோ வன்மத்தை இவர் கக்குறாருன்னு தெரியல. சிஎம் வந்து வன்மத்தை கக்குறாருன்னு அவர் சொல்றாரு. நான் வந்து அவர் திமுக தலைவராகவோ அதாவோ நம்ம நினைச்சு பேசலை. அவர் வந்து நம்ம நாட்டோடைய சிஎம், தமிழ்நாட்டு முதலமைச்சர், ஒரு அமைச்சர்கள், ஒரு எம்எல்ஏக்கள், இதெல்லாம் வந்து பொது மக்களோட மக்களாக தான் நம்ம இருக்கிறோம். அதில் நீங்களும் சேர்ந்தது தான், நானும் சேர்ந்தது தான், உங்கள் அப்பா அம்மா, என் அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்தவங்க தான். அது எந்த கட்சிக்காரங்களா இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம அப்படி தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் அரசியலுக்கு புதுசாக வந்துட்டீங்கிறதுக்காக ஒரு பதவியில இருக்கிறவங்கள ஒரு அநாகரிகமா பேசுறது. நம்ம வீட்டில் நம்ம அப்பாவை எப்படி பேசுவோம்? உங்க அப்பாவை நீங்க அப்படி பேச மாட்டீங்க, நீங்க எப்படியோ பேசுவீங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் அப்படிதான் பேசுவோம். ஒரு ஒரு வயசுக்கு முதிர்ந்தவங்களை, ஒரு வயசுக்கு அதிகமாக உள்ளவங்களை, இப்போ நம்ம விட ஒரு ரெண்டு வயசு அதிகமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்ம எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். இப்போ உங்களை உங்க பையன் தரைக்குறவா பேசுனா உங்களுக்கு ஓகேவா? அது மாதிரி ஒரு நாட்டோட சிஎம் அப்படிங்கிறப்போ அவங்கள நம்ம என்னென்ன மாதிரிலாம் மரியாதை கொடுத்து பேசணும், எப்படி பேசணுமோ அப்படித்தான் பேசணும். ஆனால் நம்ம என்ன வேணாலும் நம்ம பாட்டுக்கு பேசுறது, எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. இப்போ இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்த இடத்துல அந்த கரூர் சம்பவத்துல நீங்க அந்த நாமக்கல்லேருந்து கரூருக்கு வர்றீங்க. அப்போ உங்க பஸ்ல நீங்க உட்காந்துருக்கீங்க. அந்த ஒரு கிளிப்பிங் வீடியோலாம் நான் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா அப்படியே வில்லன் மாதிரியே இருக்கீங்க. லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போடுறீங்க. அப்படியே வில்லன் மாதிரி இப்படி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு வில்லன் தோற்றத்துல அப்படியே அழிக்கிறீங்க. அப்போ வந்து அந்த மக்களை நீங்க என்னன்னா உங்களுடைய அந்த கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அப்படியே ஒரு போதையில இருக்க மாதிரி அப்படியே ஒரு ஒரு அந்த அந்த ஒரு இது தெரியுது அப்படியே உங்க முகத்திலேயே. அப்படியே லைட்டை லைட்டை ஆஃப் பண்ணி மக்களை அப்படியே இது பண்ணி கொந்தளிக்க வச்சு அவங்கள அப்படியே காக்க வச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கிரிப்டட் நல்லாவே தெரியுது. இருபத்தி ஆறு ட்ரோன் பறந்ததுன்னு சொல்றாங்க, அது உங்களுடைய ஜனநாயக ஷூட்டிங்க்கு அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல, அது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும், நீங்க வணங்குற ஜீசஸுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும், அது என்னன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. சரி, நடந்துருச்சு. நீங்க அந்த வண்டியில இருந்து நீங்க தான் ஆம்புலன்ஸ் கூப்பிடுறீங்க, ஆனா போலீஸுக்கு நன்றி சொல்றீங்க, ஆனா அப்படியே திருப்பி ஆப்போசிட்டா பேசுறீங்க. உங்க லாட்ரி சீட்டு அவரு தான் வந்து மேல வந்து சொல்றாரு, எல்லாம் கீழே இறங்கி போறீங்க, பாக்குறீங்க, தண்ணி பாட்டில் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. டக்குன்னு அப்படியே உரையை முடிச்சுட்டு அப்படியே நீங்க இறங்கி வண்டியில வந்துட்டு அப்படியே நீங்க கிளம்பிடுறீங்க. அப்போ நீங்க கிளம்பிடுறீங்க, ரைட்டு. நீங்க வந்து ஒரு கட்சியோட தலைவர், நீங்க ஏதோ ஒரு பதட்ட சூழ்நிலை நீங்க கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப பொதுக்குழு கூட்டத்துல பேசுறாரு ஆதவ அர்ஜுனா, அவரு அவர் இருந்திருக்கலாம்ல, புஷானர் இருந்திருக்கலாம்ல, உங்க மாவட்ட செயலாளர்லாம் அங்க இருந்திருக்கலாம்ல. சரி, நீங்க தான் போயிட்டீங்க, உங்க தொண்டர்கள் உங்க படைபலங்களோட அவங்க அவங்கெல்லாம் அங்க இருந்திருக்கலாமே, இருந்த அந்த ஆளுங்கெல்லாம் பார்த்துருக்கலாம்ல, மக்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருந்திருக்கலாம்ல. சரி தலைவரை நீங்க போங்க, உங்களுக்கு கூட மனசு சங்கடமா இருக்கும். நீங்க அதாவது அரசியல்ல நீங்க புதுசா வந்த நீங்க இதெல்லாம் நீங்க புதுசா தான் பாக்குறீங்க. இந்த மாதிரி ஒரு விபத்துகளையோ இதுகளையோ நீங்க வந்து படத்துல தான் டூப்ல பார்த்துருப்பீங்க, படத்துல பார்த்துருப்பீங்க. இது ரியல், அது ரீலு. நீங்க ரீல்லே இருந்து பழக்கப்பட்டதுனால ரியல் தெரியல உங்களுக்கு. இன்னும் நிறைய நீங்க அனுபவப்படணும். அரசியல்ல வந்தோடனே நம்ம டக்குன்னு ஒரு மேலிடத்துக்குலாம் போக முடியாது தலைவரே, அதெல்லாம் வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. என்ன கட்சி வளர்த்து இவ்வளவு தூரம் கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளவு ரெண்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்சோன்னே நான் சிஎம் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் தெரியுமா? அதெல்லாம் வந்து கட்சியில பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சி ஏடிஎம்கே டிஎம்கேங்கிறது வந்து மாபெரும் கட்சியா இந்த தமிழ்நாட்டுல இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா அதுல நீங்க புதுசா முளைச்சு வந்து எத்தனையோ பேரு உங்களை விட கருத்து பேசாதவரா நீங்க என்ன பேசுறீங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அதுவும் கூட வச்சிருக்கீங்க பாருங்க லாட்ரி, அவரெல்லாம் வந்து தமிழே தகராறு, பெப்ப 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 பெப்பன்னு பேசுறாரு. இவரெல்லாம் நீங்க வச்சுக்கிட்டு அரசியலை பத்தி ஏதாவது யாருக்காவது தெரியுமா? நீங்க சீமான் எடுத்துக்கங்க, அவரெல்லாம் அரசியல் என்ன பேச்சு, சீமானு சாட்டை துரைமுருகன்லாம் எடுத்துக்கங்க, அவரெல்லாம் என்ன பேச்சு பேசுறாரு, அவருக்கு இருக்கிறது கூட உங்களுக்கு கிடையாதுங்க. ஒரு சாட்டை துரைமுருகனை பேச பேசுற பேச்சு இதுக்கு உங்களை போட்டிக்கு விட்டா கூட நீங்க பேச முடியாது. அவ்வளவு விஷயங்கள் அவர் அவ்வளவு விவரங்கள் அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்களே இப்ப இருந்து எத்தனை வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்காங்க, எத்தனை வருஷமா கட்சி நடத்தி இப்ப எத்தனை என்ன இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்க போராடிட்டு இருக்காங்க, எந்த இதோட கூட்டணி இல்லை அப்படின்னு எல்லாரையும் அவங்க எதுக்குறாங்க, எல்லாரையும் ஆதரிக்கிறாங்க. ஆனா அவங்க பேச வேண்டிய இடத்துல பேசுறாங்க, பேச வேண்டாத இடத்துல பேசாம இருக்காங்க, மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல மரியாதை கொடுக்குறாங்க. எப்படி நடந்துக்கிறாங்கிறது பாருங்க. ஒரு கட்சி எப்படி நடத்தணுங்கிறதுக்கு ஒரு தலைமைக்கு அவங்களெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அவங்க ஒன்றும் திமுகவை திட்டாம இல்ல, அதிமுகவை திட்டாம இல்ல, பேசாம இல்ல, எல்லாத்தையுமே கருத்துல கொண்டு வர்றாங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஒரு பொதுக்குழுன்னு கூட்டினீங்கல்ல, அந்த பொதுக்குழுல நீங்க என்ன பேசணும் தெரியுமா? என்ன நீங்க அந்த ஆதவர்ஜுன சொல்ற மாதிரி பதினாறு நாள் காரியம், பதினாறு நாள் மௌனம் சாத்தம், முப்பது நாள் மௌனம் காத்தோம், இப்ப நாங்க வந்துட்டோம்டா புடுங்கிட்டோம்டா, இதெல்லாம் என்ன பேச்சு இது? ஏன் பது முப்பது நாள் தான் மௌனம் காப்பீங்களா? வருஷம் திரும்புற வரலும் இருங்களேன், வருஷாந்திரம் திரும்பி அவங்களுக்கு சாந்தி பண்ணதுக்கு அப்புறம் வந்து பேசுங்க. இது என்ன பேச்சு? எவனாவது இது பேசுற பேச்சு? அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சி நடத்துறவன் பேசுற பேச்சா இது? பதினாறு நாள் காரியம் முடிகிற வரலும் நாங்கள் அமைதியா இருந்தோம், முப்பது நாள் காரியம் முடிகிற நாங்கள் அமைதியாக அமைதி காத்தோம். அமைதி காத்தவர் தான் டெல்லியில போய் பூந்து எல்லாம் ஜாலியா இது பண்ணிட்டு வந்தாரா? அந்த ராஜ்மோகன் அவர்லாம் அவர்லாம் சரியான பச்சோந்தி. அந்த ஆள்லாம் டிஎம்கேல இருக்கும்போது ஏடிஎம்கே திட்டி பேசினவர், பட்டிமன்றத்துல என்ன பேச்சு பேசினவர், அவர்லாம் வந்து இன்னைக்கு தாவேக்கால வந்துட்டாங்கிறதுக்காக ஒருத்தவங்களை இழிவா பேசுறது. இவன் நாளைக்கு வந்து உங்களை இன்னொரு கட்சிக்கு போயிட்டு உங்களை பேச மாட்டான்னு என்ன நிச்சயம்? இந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்க கூட வச்சு கட்சி நடத்துறீங்க. ஆதவ் அர்ஜுனா எங்க போனவர்? திருமாவளவன்ட்ட இடம் கிடைக்கலன்னொன்னே மறுபடியும் திமுகவுக்கு போனா திமுகவுலையும் எல்லாம் இது பண்ணாங்கன்னொன்னே அதோடைய வேகத்தையும் அதோட இதாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு இப்போ காசு பணத்தை செலவு பண்ணி எல்லாம் பண்ணி உங்க கூட இருந்துக்கிட்டு உங்க மூலியமா காரியத்தை சாதிச்சுக்கலாம், லாட்டரியை வளர்த்துக்கலாம்னு சொல்லி அவர் இப்போ உங்க கூட ஒட்டிக்கிட்டு பச மாதிரி ஒட்டிக்கிட்டு தலைவரே தலைவரே தலைவருங்கிறாரு. இவரெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க கட்சி நடத்தி அரசியலுக்கு வந்து நீங்களும் ஆட்சியை பிடிச்சிடலான்னு கனவு காண்டுக்கிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை விஜய் சார், இதெல்லாம் நல்லாவும் இல்லை நல்லதுக்கும் இல்லை. முதல்ல ஒரு தலைமை பண்பா இருக்கிறவங்க நீங்க வந்து ஒரு பொதுக்குழுன்னு கூட்டி பொதுக்குழுல நடத்துனீங்க. உங்களை நம்பி அந்த அத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறான். அப்ப நீங்க அவங்களுக்கு என்ன சொல்லணும்? அறிவுரைகள் சொல்லணும். நம்ம இந்த மாதிரி கட்சி நடத்துறோம், ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனா நமக்கு இது பெரிய இழப்பு, நம்ம கட்சி சந்திச்ச ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்பா இருக்குது. இதை வந்து நம்ம எப்படியெல்லாம் தவிர்க்கணும், எப்படி எப்படியெல்லாம் நடக்கணும். இனிமே வந்து ஒவ்வொருத்தவங்களும் நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே திமுகவையும் மற்றவங்களும் குறை தான் சொல்றீங்களே தவிர நீங்க என்ன செய்வோங்கிற நிறைகளை சொல்றதே இல்லை. புரியுதுங்களா? அதை முதல்ல நீங்க பாருங்க. வீட்டுல உட்காந்து தனிமையில யோசிங்க. வீட்டுக்குள்ளேயே தானே பொழுதனைக்கும் இருக்கிறீங்க, பூந்து பூந்து உட்காந்துக்கிறீங்களா? வீட்டுல மல்லாக்கப்படுத்து நல்லா யோசனை பண்ணுங்க. நம்ம எதுக்கு அடுத்தவனை குத்தம் சொல்லணும்? ஒரு படத்திலேயே நீங்க ஒரு கதாநாயகனா இருக்கும்போது ஒரு ஒரு டைலாக்கே வருதுன்னு வச்சுங்களேன், அடுத்தவனை குறை சொல்லாத, நீ என்ன செஞ்சங்கிறத யோசிச்சுப்பார் அப்படிங்கிற மாதிரி டைலாக் நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க என்ன செய்யணும்? அடுத்தவன் செய்யறதையே அவன் அப்படிதான், ஒன்னாவது பசங்க மாதிரி அவன் கிள்ளிட்டான், இவன் குத்திட்டான், இவன் கடிச்சு, இப்படி பேச வேண்டாம். அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. அடுத்தவன் தற்குறியாவே இருந்துட்டு போறான். நீங்க யோக்கியனா நீங்க நல்லவனா இருங்க. நீங்க அடுத்தவனை தற்குறின்னு சொல்ற அளவுக்கு நீங்க இருக்கணும். உங்களை எல்லாரும் தற்குறின்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க இப்படி அருமையா அறியாமையா பேசிட்டு இருக்கிறதுனாலதான் எல்லாரும் உங்களை சொல்றாங்க. அப்படி இல்லாத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். இந்த பொதுக்குழுலையாவது நீங்க திருந்தி எல்லாரையும் கண்டிச்சு, உங்க கூட இருக்கவங்களெல்லாம் கண்டிச்சு அவங்களெல்லாம் அளவோட பேசுங்க, இப்படி பேசுங்கன்னு நீங்க வச்சிருப்பீங்கன்னு பார்த்தா நீங்க மேடையில் அப்படியே மௌனம் காத்துட்டு உட்காந்துருக்கீங்க. அவன் வாயில வந்ததை பேசுறாங்க. ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் என்ன தெரியும்? அவருக்கெல்லாம் என்ன தெரியும் நீங்க நினைச்சு பாருங்க. அவருக்கெல்லாம் என்ன பின்புலன் இருக்கு, அரசியலை பத்தி என்ன தெரியும்? அவரெல்லாம் பேசுறாருன்னு நீங்க பேச விட்டுட்டு நீங்க உட்காந்துருக்கீங்க. முதல்ல உங்களுக்கே ஒண்ணும் தெரியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? ஆக்ஷன், ஸ்டார்ட் கேமரா, கட், இதுதான் தெரியும். இப்படிதான் உங்க அப்பா உங்களை வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்க திடீர்னு அரசியல்ல வந்து பூந்துட்டு அரசியல்ல என்ன ஒரு ஒரு மணி நேரம் அரசியல்ல மேடையில நல்ல அரசியல் தெரிஞ்சவங்களையும் நீங்களும் நின்று ஒரு மணி நேரம் உங்களால அவங்கள விதா விவாதிச்சு உங்களால பேச முடியுமா சொல்லுங்க? நீங்க மு க ஸ்டாலினை அப்படிங்கிறீங்க, இப்படிங்கிறீங்க. என்ன நீங்க உச்சநீதிமன்றம் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிடுச்சுங்கிறதுனால அவருக்கு குட்டு விழுந்துச்சு குட்டு விழுந்துச்சுலாம் பேசுறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கு. இது அநாகரிகமான பேச்சு. நீங்க பொதுக்குழு கூட்டி அத்தனை பேருமே திமுகவை வன்மத்தை கொட்டுறதுக்காண்டி தான் நீங்க இந்த கட்சி பொதுக்குழு கூட்டத்தையே கூட்டியிருக்கீங்க. உங்க ஆளுங்களுக்கு அத்தனை பேர் கூடி இருந்தவங்களுக்கு நீங்க உங்க வன்மத்தை தான் நீங்க கக்கினீங்களே தவிர சட்டசபையில மு க ஸ்டாலின் வன்மத்தை கக்குனாரு அப்படின்னு நீங்க சொல்றது இருக்கு பாத்தீங்களா, அது உங்க மனதுல ஆறுதல் பண்ணிக்கிறதுக்காக நீங்க பேசுறீங்க. ஆனா வெளியில இருந்து பாக்குற அத்தனை பேருக்கும் மீடியாக்காரங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க தான் வன்மத்தை கக்கு கக்குன்னு கக்கிட்டு போயிருக்கீங்க. உங்க கூட்டங்கள் பூரா கக்கிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் இப்படி நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா நீங்க ஜென்மத்திலே ஜெயிக்க முடியாது.
முதல்ல எடுத்துக்கோங்க. யாரு இவங்க அவங்க குறை, இவங்க அவங்க குறை, இவங்க அவங்க குறை, இதெல்லாம் வந்து காலங்காலமா ஒவ்வொருத்தவங்க திமுக அதிமுக சொல்லவும் அதிமுக திமுக சொல்லவும் இப்படிதான் நடந்துகிட்டு இருந்திருக்காங்க. இதுல இருந்து நீங்க மாறுபட்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நடந்தது நடந்தவையா இருக்கட்டும், அவங்கெல்லாம் செஞ்சது செஞ்சா இருக்காங்களா செய்யலையாங்கிறத பத்தியெல்லாம் நான் கவலையப்படலை, அக்கறைப்படலை. நான் இதை உங்களுக்கு செய்யறேன், நான் இதை உங்களுக்கு பண்ண போறேன், இப்படிதான் பண்ண போறேன், இப்படிதான் செய்ய போறேன். இது இந்த தவறு நடந்துச்சு, இந்த தவறுக்கு முழுமையான பொறுப்பு நான் ஏத்துக்கிறேன். எங்களை மீறி இந்த தவறு நடந்துச்சு, ஆனா பதட்டத்துல நான் உங்களை விட்டு நான் போயிட்டேன், அந்த தவறுக்கு நான் வருந்துகிறேன். இனிமே இந்த தவறு நடக்காம நான் பாத்துக்கிறேன். உங்களை எல்லாரையும் நான் ஆதரிச்சு நான் பண்றேன். புது மாற்றத்தை உருவாக்குவோம். இந்த மாற்றத்துக்கான வழித்திட்டங்களையும் செயல்முறைகளையும் நம்ம படுத்துவோம். மக்களே, நீங்க என்னோட கூட இருங்க. என்னுடைய தோழர்களே, தோழிகளே, எல்லாரும் இப்படி இப்படி இருங்க. என்னுடைய கட்சி சார்பா இருக்கிற உங்களுடைய உறுப்பினர்களுக்கும் உங்களுடைய மன்ற உறுப்பினர்களுக்கும் உங்க ஆளுங்களுக்கும் உங்களுடைய பதவி கொடுத்திருக்கிற நீங்க உங்களை நம்பி வந்த நண்பர்களுக்கும் நீங்க அறிவுரையை சொல்லுங்க, கருத்தை சொல்லுங்க. இப்படி இருங்க, இப்படி இருங்க, இனிமே இப்படி நடக்காத அளவுக்கு பாத்துக்குங்க அப்படின்னு உங்க புஷியானதெல்லாம் நீங்க தலையில குட்டுங்க. நீங்க இங்க குட்டு விழுந்துருச்சுன்னு நீங்க சந்தோஷப்படாதீங்க. யாருக்கும் இங்க குட்டு விழுவல, இதே குட்டு உங்களுக்கு திருப்பி விழுவும். பிஜேபி உங்களை ஆதரிக்குது, உச்ச நீதிமன்றத்துல கேஸ் நடந்துருச்சுனாலும் நீங்க எல்லாரும் இப்ப வெளியில வந்து எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கேன்னு நீங்க நினைக்காதீங்க. இதே நிலைமை அப்படியே திரும்பலாம். பிஜேபி எந்த நேரத்திலையும் உங்களை கால வரி விடலாம், உங்களுக்கு இதே நிலைமை மறுபடியும் வரலாம். புரியுதுங்களா? அப் அண்ட் டவுன் எல்லாருக்குமே சகஜம். நீங்க வந்து இதை வந்து ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு இதை வெளியில வந்து நீங்க மக்களுக்கு வந்து நல்லபடியா செயல்படுத்தி உங்களுடைய கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை நீங்க சொல்லி உங்க கோட்பாடு படி தான் நீங்க போகணுமே தவிர, நீங்க வந்து இப்படியெல்லாம் சும்மா ஒரு ஜால வார்த்தை காட்டிட்டு சும்மா அப்படியே பேப்பரை பார்த்து ரெண்டு மூணு நீங்க பேசுறதே பாருங்க, உங்களால என்ன பேச முடியுது? மிஞ்சி போனா பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், இருபத்தி நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களால பேச முடியல, பேசவும் தெரியாது. என்ன தெரியுது? அதுல பாதி பாதி இது பேப்பரை பார்த்து படிக்கிறீங்க, சொல்லிட்டு போயிடுறீங்க. என்ன தெரியுது? உடனே கார்ல ஏறி சர்றன்னு கிளம்பிடுறீங்க. உங்களை பின் திறந்துட்டு வர்றவன் பூரா இங்க உளுந்து சாவுறான். இது மாதிரி இதெல்லாம் பாருங்க. உங்க அந்த மண்டபத்துல நீங்க இது வச்சிருந்தீங்கல்ல, அந்த பொதுக்குழு கூட்டம் வச்சிருந்தீங்கல்ல, அதுக்கு வெளியில பாருங்க, அவனோட உறுப்பினர் சீட்டை இன்னொருத்தவங்க கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு போயிட்டேன்னு சொல்லி சொல்றான். ம் உங்க ஆளுங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை, உங்க ஆளுங்களே அங்க அடிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கவலையே இல்லை. நீங்க அப்படியே பின்வழியே அப்படியே காரை கொண்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது, வர்றீங்களானே தெரியறது இல்லை, அப்படியே வர வேண்டியது, அப்படியே முடிஞ்சோன்னா அப்படியே இறங்கி நீ கார்ல ஏறி சல்லுன்னு போயிட வேண்டியது. என்னங்க இது? என்ன சொல்லுங்க பார்ப்போம். நீங்க இதெல்லாம் வந்து நான் மக்களுக்கு நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், மக்களே உறுதியா இருங்க, வெல்வோம், எல்லாம் பட டைலாக்காக பேசுறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பட டைலாக்கு. படத்துல நீங்க எப்படிலாம் நடிப்பீங்களோ அதே மாதிரி மேடையில அப்படியே ரியாக்ஷனோட அப்படியே நடிக்கிறீங்க. இப்படிங்கிறீங்க அப்படிங்கிறீங்க, உங்களோட ஆக்ஷன் தான் அப்படியே வாயை மூடுறீங்க. இதெல்லாம் என்ன சார் இதெல்லாம்?
நீங்க அதெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இந்த நீங்க போட்டிருக்க இதே பொதுக்குழு வீடியோவை நீங்க வீட்டுல உட்காந்து நல்ல பெரிய பிக் ஸ்கிரீன்ல போட்டு நீங்க வீட்டுல உட்காந்து ரசிச்சு பாருங்க. அப்பதான் தெரியும் உங்களுக்கு இதுல என்ன தவறு நடத்தியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம்னு. இந்த கரூர் வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய ஃபுட்டேஜ் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்களே உட்காந்து பாருங்க. சும்மா ஒருத்தவங்க மேல தப்பு சொல்லிட்டே இருக்காதீங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு சறுக்குன்னு சறுக்கு இன்னொருத்தன் தப்பு மேல அவன் முதுகுல ஏறி சவாரி செய்யதான் நீங்க எல்லாம் இருக்கீங்க. விஜய் சார், நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, உங்க கூட இருக்கிறவனை எவனையுமே நம்பாதீங்க. எல்லாருமே உங்களுக்கு குழி தோன்றான், உங்களை பயன்படுத்திக்கிறான், கருவியா பயன்படுத்திக்கிறான். நீங்கள் மக்கள் மத்தியில ஒரு வளர்ந்து வந்த நல்ல ஒரு ஸ்டாரு, மக்கள் கூட்டம் கூடுது, பசங்க கூட்டம் கூடுது. சார் உங்களுக்கு பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கூடுது அப்படிங்கிறத விட பசங்கள் கூட்டம் நிறைய கூடுது. அதனால அந்த கூட்டத்தை பயன்படுத்தி உங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் அதுல குளிர் காயிறாங்க. இதை நீங்க என்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் சரி கட்டி உங்க கட்சியோட கோட்பாடுகளை அடுத்தவங்களை எந்த குறையும் சொல்லாம, யாரை பத்தி எந்த குறையும் சொல்லாம, சொல்ல வந்தவங்களையும் வாயை மூட வச்சுட்டு நீங்க வாய் திறந்து இதுதான் இப்படித்தான் இப்படித்தான் அப்படிங்கிறத நீங்க விளக்க போறீங்களோ அன்னைக்கு தான் உங்க தவெக கட்சி தலை உயர்ந்து நிற்கும். அப்பதான் நீங்க இந்த தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்த பிடிக்க முடியும், பிடிக்கலாம். அப்படித்தான் வரணுமே தவிர நீங்க வந்து எடுத்தோடனே சிக்ஸர்னா அது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. அதனால இதெல்லாம் நீங்க வந்து கவனத்துல கொண்டு இதெல்லாம் நிறைய பண்ணுங்க. நிறைய மாற்றங்கள் வேணும். இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் நீங்க தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா சும்மா ஒரு ஒவ்வொரு இடம் எதை எடுத்தாலும் உடனே குறை, உடனே குறை, அங்க குறை, இங்க குறை, ஆஹ் அவன் அதை பண்ணிட்டான், இவன் இதை பண்ணிட்டான், இவன் கிள்ளிட்டான் சார், இவன் அடிச்சிட்டான் சார், இவன் குத்திட்டான் சார், இது என்ன அது? இது வந்து சின்ன புள்ளத்தனமா ரொம்ப மோசமா ரொம்ப இதா இருக்குது. முதல்ல நம்மளை யாரும் குறை சொல்லாம இருக்கணும். நம்ம முதுகை நம்ம ஒழுங்கா பார்த்து கழுவணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த முதுகை கழுவணும். புரியுதுங்களா? இது கிராமங்கள்ல என்ன அசிங்கமாலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம இதுல சொல்ல விரும்பல. முதல்ல நம்ம சரியான்னு பாருங்க. முதல்ல உங்க மனசாட்சியை தொட்டு நான் யோக்கியனா அப்படின்னு நீங்க உங்க மனசாட்சியை தொட்டு இப்படி சொல்லி இப்படி இப்படி தொட்டுக்குங்க. இப்படி உங்க நெஞ்சை தொட்டு நான் யோக்கியனா, கர்த்தரை நேர பார்த்துக்குங்க, கடவுளை நேர பார்த்துக்குங்க. அப்படியே நான் முதல்ல யோக்கியனா அப்படின்னு உங்க நெஞ்சில கையை வச்சு முதல்ல பேசி பாருங்க. அதே மாதிரி உங்க ஆதவ அர்ஜுனா எல்லாரையுமே அவன் அவன் யோக்கியமானு முதல்ல நெஞ்சில வச்சு படை பாருங்க. எவனும் நாட்டுல யோக்கியம் கிடையாது. தேன் எடுக்கிறவன் புறங்கை நக்காம இருக்கவே மாட்டான். யாருமே அரசியலுக்கு வந்தா நான் அப்படியே கரப்ஷன் இல்லாம இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுடைய சினி ஃபீல்டுலேயே உங்களை பத்தி கேட்டா எல்லாரும் புட்டு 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 வைப்பாங்க. யாரு எப்படி, விஜய் எப்படி, என்ன அப்படின்னு. உங்களுடைய அதர் உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கையை பத்தியோ இல்லை உங்களுடைய அஃபேரை பத்தி அதை பத்தியெல்லாம் நம்ம பேசவே வரல. அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். சினி ஃபீல்டு சினி கூத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே எல்லாம் தெரியும். அதெல்லாம் வேற.
முதல்ல எல்லாம் சரி கட்டுங்க, எல்லாம் சரி பண்ணுங்க. அப்புறம் நீங்க நாட்டு மக்களை திருத்தவோ அடுத்த கட்சிக்காரனை திருத்தவோ வாங்க. அப்ப நீங்க என்ன, நீங்க ஃபர்ஸ்ட் யோக்கியனா இருந்துட்டு, யோக்கிய சிகாமணியா இருந்துட்டு அடுத்தவங்களை வந்து குறை சொல்லுங்க, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம். எப்பா யோக்கிய சிகாமணி சொல்றாரு, நீங்க எல்லாம் ஏப்பா கேட்க மாட்டீங்கன்னு அவங்களுக்கு ஒரு வீடியோ போடுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம யோக்கியனா அப்படிங்கிறத முதல்ல நம்ம திருந்துவோம், அப்புறம் அடுத்தவனை திருத்துவோம். அப்புறம் நீங்க எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்து மக்களுக்கான பணிகளை செய்ய வாங்க. என்ன ஆகுன்னா எல்லாரும் சொல்றீங்க இருநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வந்தோம், இருநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வந்தோம். இருநூத்தம்பது கோடியை விட்டுட்டு எதுக்கு அரசியலுக்கு உங்களை யாரும் இங்க அழைச்சா வெத்தலை பாக்க வச்சு சொல்லுங்க? மக்களுக்கு நல்லது பண்றதுன்னா ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, யாரு வேணாங்கிறா? இது எல்லாரும் சொல்ற விஷயம் தானே. மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா யாரு மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும் பாங்க பண்ணுங்க சொல்லுங்க. இப்ப எனக்கு கூட தான் நிறைய கஷ்டம் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு, என் பிரச்சனையை தீர்த்து வைங்க. இப்ப என் நண்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்கு, வாங்க மாவட்டம் வாரியா வாங்க, யார் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குதுப்பா வாங்கப்பா, இங்க விஜய் ட்ரஸ்ட்னு ஒன்று வைக்கிறோம், அந்த ட்ரஸ்ட் மூலியமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு செய்வோம்னு வாங்க. ஏன் வேணாங்கிறாங்களா யாராவது சொல்லுங்க? அதுதான் உங்க மனசுக்குள்ள வேற ஒண்ணு இருக்கு, அதை நீங்க அடைய பாக்குறீங்க. என்ன புகழ் பணம் இருக்குது, பதவி பவர் அது வேணும்னு நினைக்கிறீங்க, அதனாலதான் இங்க வர்றீங்க. சும்மா எல்லார்ட்டையும் சும்மா காது குத்துற மாதிரி நான் மக்கள் பணி செய்ய வரேன், மக்கள் பணி செய்ய வரேன், இருநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வரேன், இருநூத்தம்பது கோடியை விட்டுட்டு வரேன்னு. இருநூத்தம்பது கோடிக்கு முதல்ல ஒழுங்கா நீ வரி கட்டி எல்லாம் பண்ணிருக்கீங்களா? உங்க காருக்கே நீங்க வரி கட்ட முடியாம கேஸ் நடந்துட்டு இருக்கு, இன்னும் இடி ரைடு வந்து எல்லாம் இது நடந்துகிட்டு இருக்குது, எத்தனையோ பிரச்சனைகள் ஆயிட்டு இருக்கு, எத்தனையோ இது நடந்துட்டு இருக்கு. உங்க படம் ரிலீஸ் ஆனா தியேட்டர்ல விற்கிறான் டிக்கெட்டு, அதை உங்களால கேட்க முடியல. நீங்க இருநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு இந்த ஏரியா உரிமை எனக்கு வேணும்னு நீங்க இது பண்ணிக்கிறீங்க. அங்க டிக்கெட் அவன் நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினா ஏழை எளிய மக்கள் நூறு ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி படம் பார்க்க முடியுதா? இன்னைக்கு உள்ள போய் படம் பார்த்தோம்னா அங்க விற்கிற ஸ்நாக்ஸோட விலை எவ்வளவு தெரியுமா? ஏகப்பட்ட. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? நீங்க படத்தை நடிச்சுட்டு இருநூத்தம்பது கோடி வாங்கி வீட்டுல உட்காந்துடுறீங்க. அந்த படத்தை பாக்குறதுக்கு அவன் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு கொண்டு போய் நிக்கிறான். ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு பிள்ளைங்களை கூட்டிட்டு படத்துக்கு வரணும்னு நினைக்கிறான். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கும், அக்கா தங்கச்சி மாமன் எல்லாரும் வர்றாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் நமக்கு செலவாகுது. அப்படிதான் பாக்குறாம இருக்கு. அது முதல்ல உங்களுக்கு தெரியுதா? முதல்ல அதை சரி பண்ண முடியுமா உங்களால? நாட்டை திருத்த நீங்க கிளம்பிட்டீங்களா? முதல்ல நீங்க அதை சரி பண்ண முடியுமா? முதல்ல அதை சரி பண்ணுங்க பாப்போம். என் படத்துல ரிலீஸ் ஆகும்போது இந்த விலை தான் டிக்கெட் விற்கணும், இதுதான், இதுக்கு மேல டிக்கெட் விற்க கூடாது, அப்படின்னா தான் படம் ரிலீஸ் பண்ணுவோம், அப்படின்னா தான் தேட்டர் உரிமைக்கு படம் கொடுப்போம்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், ஒருத்தவங்க எளிமையா படம் வந்து பார்த்துட்டு போற மாதிரி இருக்கணும்னு முதல்ல அதுல ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வாங்க பாப்போம்.
ஆ? ஜனநாயகம் படம் இல்ல, கத்தி படம் இல்ல, எந்த படம் வந்தாலும் அடுத்த ஒரே நிமிஷத்துல தமிழ் ராக்கர்ஸ்ல ஆன்லைன்ல போட்டுடுறேன். அதை தடுக்க முடியல யாராலையும். எத்தனையோ பேர்லாம் வந்து என்னென்னமோலாம் பண்ணி பார்த்தாங்க. நீங்க உங்க ப்ரொடியூசர் அவன் அவன் கடனை வாங்கி உடனே வாங்கி இரநூத்தொம்பது கோடி உங்களுக்கு சம்பளத்தை வாங்கிறேன், நீங்க போய் ஹாயா உட்காந்துக்கிறீங்க. இங்க படம் என்ன நிலைமையில இருக்கு, ஏது இருக்குது, என்ன இருக்குது, எதுவும் தெரியறது இல்லை உங்களுக்கு. அவன் இங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அது இதையும் வாங்கிட்டு இந்த தேட்டர்ல டிக்கெட் விற்கிறேன் ஐநூறுரூவா நானூறுரூவா முந்நூறுவா பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு அவன் போய் பார்த்துட்டு இருக்கிறான். இங்க அல்ல வலிஞ்சு கொள்ள போயிட்டு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. நாட்டை திருப்ப வர்றேன்னு சொல்லிட்டு நாலு தற்குறிகளை கூட கூட்டிட்டு நீங்க அங்கேருந்து வந்து நீங்க நிக்கிறீங்க. நான் எல்லாரையும் தான் சொல்றேன். இதே திமுக தான் ரெட் ஜெயின் அவங்க ப்ரொடியூஸ் பண்றேன்னு சொல்லி எல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. யாரு தேட்டரோட நிலைமை யாரு நினைக்கிறீங்க? யாருமே நினைக்கிறது இல்ல. எல்லாரும் அப்படித்தான் இருக்கீங்க. இப்ப அவங்க அதை பத்தி பேசியிருந்தா நம்ம அவங்கள அதை பத்தி பேசலாம். நீங்க வந்து என்ன பண்றீங்க? இதை அடிக்கடி சொல்றதுனாலதான் இப்ப இது உங்களை சொல்ல வேண்டியது இருக்கு. இருநூத்தொன்பது கோடி விட்டுட்டு வந்தாரு, இருநூத்தொன்பது கோடி விட்டுட்டு வந்தாருன்னா இருநூத்தொன்பது கோடியை சும்மா விட்டுட்டு எதுக்கு இங்க வராரு? யாரும் வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்களா? இது எல்லாரும் கேட்கறது தானே. இதெல்லாம் கேட்பாங்க. முதல்ல உங்க சர்க்கிள்ல இருக்கிறத முதல்ல கிளியர் பண்ணுங்க. அடுத்தது அடுத்த வட்டத்தை அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.